Ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்த்து போகிறது புதினா karuvapali kothamalli thokku தாங்க. இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டோம்னா நமக்கு சப்போஸ் வெளியில் போகிற வேலை இருந்ததுன்னா சாதம் வடித்து இந்த தொக்கை போட்டு புரட்டி கொடுத்துடலாம். தாளிதம் பண்ணி ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய thokku நான் போட்டிருக்கேன். இதில் வந்து இந்த மூணு கீரையும் சேர்ந்த thokku. இது பார்த்திங்கன்னா நல்லா உணர்ந்துருக்கு. கொஞ்சம் தண்ணி இருந்தாலும் நம்ம வந்து வதக்கும் போது அது இதுவாகிடும். இப்போ பார்த்திங்கன்னா நான் kothamalli, puthena, karuvapali சேர்த்துருக்கேன். அப்புறம் பச்சை மிளகாய் வந்து ஒரு உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. நான் ஒரு பன்னெண்டு பதிமூணு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு வந்து நான் உரிச்சது தாங்க. இந்த மாதிரி நம்ம சும்மா இருக்க நேரத்தில் உரித்து இந்த மாதிரி டப்பாவில் சேவ் பண்ணி வச்சிட்டோன்னா அது நல்லாயிருக்கும் உங்களுக்கு. பூண்டு உரிச்சிருக்கேன் ஒரு இருபது இருபத்தஞ்சி பூண்டு. கடுகு பார்த்திங்கன்னா இந்த கப்பில் கால் கப் கடுகு, ஒரு ரெண்டு ஸ்பூன் வெந்தயம், எல்லாத்தையும் வறுத்து வச்சுருக்கேன். ரெண்டு கைப்பிடி அளவு வத்த மிளகா எல்லாத்தையுமே நான் வறுத்து வச்சுருக்கேங்க. இப்போது அந்த பக்கம் எண்ணெய் கால் லிட்ரு எண்ணெய் காயுது. இந்த பக்கம் நம்ம இந்த மிளகா இதை எல்லாத்தையுமே சேர்த்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து தனியா பொடி ஒரு ஸ்பூன். என்கிட்ட தனியா வந்து முழு தனியா இல்லை, அதனால் அரைச்ச தனியா அதை வந்து நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இல்லாட்டினா தனியா பொடி இல்லைன்னா தனியாவை ஒரு ஸ்பூன் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதோடைய மஞ்சத்தூள் இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதோட கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா சீக்கிரம் இந்த மிளகா அரைப்படும். நான் வந்து மிளகா வந்து ஒன்று ரெண்டாக தான் நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். பார்க்கலாம் பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோ. நல்ல மணமாக இருக்குது. கடுகும் வெந்தயம் சேர்த்தது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்ச இந்த ஒரு மிளகா அரைக்காமல் இருந்தது அதையும் சேர்த்துக்கிறேன். அதோட கொஞ்சம் பூண்டு போட்டுக்கோங்க, இஞ்சி, அப்புறம் பச்சை மிளகாய். மிச்சம்லாம் நம்ம வதக்கிறதுக்கு வச்சுக்கலாம். சேர்த்து நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நம்ம தண்ணி விடாமல் அரைக்கணுங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக அரைச்சா போதும். இப்போ நான் இதையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அப்படி உங்கள் மிக்சியில் அரைப்பாடுறதுக்கு கொஞ்சம் இதுவாக இருந்ததுன்னா கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா எண்ணெய் காய வச்சுருக்கேன். ஒரு மூணு ஸ்பூன் கடுகு, பூண்டு, அப்புறம் நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி வச்ச பச்சை மிளகாய். பாருங்கள், பூண்டெல்லாம் நல்லா வதங்கி வந்தாச்சு. இப்போ வதங்கி வந்தாச்சு. நம்ம அரைச்சி வச்ச அந்த விழுதை சேர்த்துக்கணும். இப்போ புதினா, kothamalli, karuvapali நல்லா உங்களுக்கு வதங்கணும். அந்த பச்சை வாடை போக வதங்கணும். நம்ம இன்னும் உப்பு சேர்க்கல. இது எல்லாமே நல்லா சுருங்கி வரும். அடுப்பை சிம் பண்ணிகிட்டே வதக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா. இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. நம்ம அரைச்சி வச்ச ஏன்னா அடுப்பு வந்து சிம்மில் வச்சுருந்தாலும் அந்த எண்ணெய் கொதிக்கும்போது எல்லாமே வந்து கருக ஆரம்பிக்கும். இப்போது இதோட கலருக்காக மூணு ஸ்பூன் காஷ்மீர் சில்லி போடுறேன். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. மறுபடியும் எண்ணெய் விடலாம். எண்ணெய் தான் இதுக்கு ரொம்ப அவசியமாக தேவை. அப்போ தாங்க கெடாது. காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க, ஹாஸ்டலில் இருக்கிற குழந்தைங்க, அவங்களுக்கு எல்லாமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இன்னும் நம்ம உப்பு போடல, அரைக்கும் போது கொஞ்சம் உப்பு போடுறது தான் சரி. இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுங்க. கொஞ்சம் எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வரட்டும், நம்ம பார்க்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையில் புதினா கொத்தமல்லி கருவேப்பிலை தொக்கு ரெடி ஆகிடுது. எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர ஆரம்பித்தாச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். சாப்பிட்லாம், அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த புதினா கொத்தமல்லி கருவேப்பிலை தொக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு அவசரத்துக்கு நமக்கு டக்குன்னு ஒரு சாதம் வடிச்சிட்டு எண்ணெயில் இதை தாளிச்சம் பண்ணி கொட்டி நம்ம கலந்து விட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்திங்கன்னா அருமையான ஒரு சாதம் ரெடியாக.